Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த திங்கட்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். அது ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி, ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன் என்றார். கவனிங்க, இப்ப ஆபிரகாமிட்ட ஆண்டவர் பேசுறாரு. 5 ராஜாக்களை ஜெயித்து 318 பேர்களை கூட்டிக் கொண்டு போய் ஜெயித்து, அவன் குதிரைப்படை இராணுவ படை வைத்திருந்தான், காலாட்கள் படையில் வைத்திருந்தான். அவ்வளவு பேரையும் ஜெயித்து தன் அண்ணன் மகனாகிய லோத்துவையும் அவன் மனைவி பிள்ளைகளையும் அவனுடைய உடைமைகளை மீட்டுக் கொண்டு வந்த பிறகு இரவில் ஆபிரகாமுக்கு தூக்கமில்லை. எந்த வழியிலே ராஜாக்கள் வந்து நம்மளை மேற்கொண்டு விடுவார்களோ என்று பயந்து கொண்டிருக்கிற நேரத்தை தான் கர்த்தர் சொல்றார், அப்பா நீ பயப்படாத. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள், தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், ஜெபிக்கிறவர்கள், வேதத்தை வாசிக்கிறவர்கள் ஒரு நாளும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கர்த்தர் அவர்களுக்கு எப்படி இருக்கிறாரா? மகா பெரிய பலனும் கேடகமுமாயிருக்கிறார். அல்லேலூயா. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு நீ பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.